ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. நீடாழி உலகத்து மறையினாலோடு ஐந்தாக நிலை நிற்கவே வாடாத தவ வாய்மை முனிராஜன் மகாபாரதம் சொன்ன நாள் ஏடாக வடமேறு வெற்பாக அம்கூர் எழுத்தாணி தன் கோடாக எழுதும் பிரானை பணிந்து அன்பு கூர்வாமரோ. அன்பர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, பெரியோர்களே, இளைஞர்களே, நண்பர்களே, சிடிஎன் நேயர்களே, எல்லாம் வல்ல இறைவன் திருமுருகனுடைய தனிப்பெரும் கருணையினாலே இன்றைக்கு மகாபாரதத்திலே நட்பின் பெருமை என்ற தலைப்பிலே 15 நாள் இடைவெளிகளுக்கு பின்னே உங்களை சந்திக்கிற இந்த நல்ல வாய்ப்பை உண்மையிலேயே மிகச்சிறந்த வாய்ப்பாக கருதி முதலில் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் நல்ல குருநாதராகிய கிருபாச்சாரியாரை கொண்டு உயர்ந்த கலைகளையெல்லாம் கற்று அவர்கள் மேன்மை அடைவதை பார்த்து பூரிப்படைகிறார் நம்முடைய பீஷ்மர். அவரை விட சிறந்த ஒரு குருநாதரை தேடி துரோணரை பற்றி அறிந்து அவரை எப்படியும் அத்தினாபுரிக்கு அழைத்து வந்து இந்த குழந்தைகளுக்கு, இந்த இளைஞர்களுக்கு நல்ல கல்வியை வழங்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதனால் கிருபாச்சாரியார் மட்டம் என்று பொருள் அல்ல. 6ஆம் வகுப்பு வரை படித்துவிட்டு 7ஆம் வகுப்பு போனால் சில நேரம் நம்முடைய பிள்ளைகளை நம்மை பார்த்து கேலியாக பேசுவார். 6ஆம் கிளாஸ் வரைக்கும் ஒரு பையன் ஆசிரியர்கிட்ட ரொம்ப அன்பாக நெருங்கி பழகுவான். எங்கள் வாத்தியார் அண்ணாமலை வாத்தியார், எங்கள் வாத்தியார் அண்ணாமலை வாத்தியார் தான். ஒரு நாளைக்கு 5-6 முறை அவருக்கு வணக்கம் செலுத்துவான். இப்போ 6ஆம் கிளாஸ் பாஸ் ஆகி 7ஆம் கிளாஸ் போயிடுவான். அண்ணாமலை வாத்தியாரை கண்டுக்கவே மாட்டான். அவன் தினம் 4-5 முறை வணக்கம் சொல்லி சொல்லி இவர் அவனை பார்க்கும் போதெல்லாம் இவர் கை தானா வணக்கம்னு சொல்லாத அளவுக்கு அவனை பைத்தியக்காரமாகி விட்டாரு பையனை வாத்தியாரை. குட் மார்னிங் வைக்கிறது இருக்குதுங்களே, அது ஒரு நோய். பழகிட்டோம்னா அவர் வைக்கலன்னாலும் நம்ம கை இப்படி போயிடும். அப்புறம் மூக்க துடைக்கிற மாதிரி, கண்ணை துடைக்கிற மாதிரி, தலையை சொரியிற மாதிரி, கையை இது இருந்தால் சமாளிக்கணும் அது வாழ்க்கையில். இந்த அண்ணாமலை ஆசிரியர் தன்னுடைய அருமை மாணாக்கன் 7ஆம் வகுப்பு போன பின்னே தன்னை கவனிக்கவே இல்லை என்று வருந்துகிறார். இதை நான் கவனிச்சுக்கிட்டு இருந்து அவனை கேட்டேன், ஏன்டா டேய் போன வருஷம்லாம் அவங்க வாத்தியாரை எப்படா கும்பிடுவேன், குட் மார்னிங் வைப்பியான்னு. வாங்க சார், நான் பாஸ் ஆகிட்டேன், அவர் ஃபெயில் ஆகிட்டாருங்கிறான். அவர் MA MEd படித்தவர், 6ஆம் வகுப்பு வரைதான் அவர் சொல்லித் தருகிற வாய்ப்பு உள்ளவராக இருக்கிற காரணத்தினாலே அதற்கு மேல் உள்ள வகுப்புகளுக்கு அவர் வருவதில்லை. ஆகவே அவர் ஃபெயில் ஆகிட்டார்னு இந்த படுபாவி நினைக்கிறான்.
பிள்ளைகள் எப்படியாக இருந்தாலும் பெற்றோர்கள் இந்த பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி வழங்க வேண்டுமே என்று உயர்ந்த ஆசிரியர்களை தேடி நாடி போவது இயல்பு. அப்படி இந்த பீஷ்மர் கிருபாச்சாரியாரை விட உயர்ந்த ஆசிரியர் துரோணர் என்று அறிந்தார். அந்த துரோணரை எப்படி அழைத்து வர வேண்டும் என்று பல்வேறு பகுதிகளுக்கும் பல அன்பர்களை அனுப்பி துரோணரையே அழைத்து வருகிற சூழ்நிலையை உருவாக்குகிறார். துரோணர் வருகிறார். அவராக வருவது வியாச பாரதத்தில் இருப்பது, நாம தேடி அழைப்பது வில்லி பாரதத்தில் இருப்பது. எப்படி இருந்தாலும் செய்தி ஒன்றுதான். துரோணர் வருகிறார் என்ற செய்தி அறிந்தவுடனே பீஷ்மருக்கு ஒரே மகிழ்ச்சி. நல்ல புலவர்களை, நல்ல மேன்மக்களை, நல்ல சான்றோர்களை, நல்ல அறிஞர்களை, நல்ல கலைஞர்களை, நல்ல தன்மை உடையவர்களை நாம் பார்க்கிற பொழுது நம்முடைய உள்ளம் துள்ளும். அந்த துள்ளுகிற மாதிரியே பாட்டு எழுதியிருக்கிறார் வில்லிபுத்தூர் ஆழ்வார். வந்தான் பரதன் எனலும், வந்தான் பரதன் எனலும் மந்தாகினியாள் மைந்தன் பைந்தார் அசைய எதிர்போய் பணிந்து பூஜை பண்ணி. வந்து விட்டார் துரோணர், மகா குருநாதர் துரோணர் வந்துவிட்டார் வந்துவிட்டார் என்ற செய்தி அறிந்தவுடனே மந்தாகினியாள் மைந்தன், மந்தாகினி என்றால் கங்கை, கங்கையின் மகனாகிய பீஷ்மர். அப்பொழுதெல்லாம் ஆண் பிள்ளைகள் தார் அணிவார்கள், பைந்தார், பசுமையான மாலைகளை அவரவர்கள் அணிந்திருப்பது அந்த காலத்து மரபு, பழக்கம், வழக்கம். அந்த மாலை குலுங்க குலுங்க ஓடி போய் துரோணரை வருக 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 என்று வரவேற்று பணிந்து பூஜை பண்ணுகிறார், பாத பூஜை பண்ணுகிறார். நீங்கள் உண்மையான நல்ல அறிவை உடையவர்களாகவும் நேர்மையான உள்ளம் உடையவர்களாக இருந்தால் உலகம் முழுவதும் உங்கள் திருவடியிலே விழுந்து வழிபாடு செய்யும். அயோக்கியர்களும் வழிபாடு செய்வார்கள். நம்மை எப்படி ஏமாற்றுவது, நம்மை கொண்டு எப்படி பிழைப்பது, இவரை வைத்துக்கொண்டு நாம் நம்முடைய சுயநலத்திற்காக எப்படியெல்லாம் இவரை கெடுப்பது என்றால் அதுவும் உலகத்தில் சகஜம். இறைவன் நம்மை காப்பாற்றி விடுவான். ஆனால் உண்மையான ஞானிகளுக்கு உலகத்தினுடைய புகழ் தானாக வந்து கிடைக்கும். அப்படி பீஷ்மர் வந்து விழுந்து வணங்குகிறார். சிம்மாசனத்திலே அமர்த்துவதற்கு இன்னும் கொஞ்சம் நேரமாகும். அரண்மனைக்குள்ளே அழைத்து சென்றுதான் அவருக்கு உரிய சிம்மாசனத்திலே அமர வைத்து அழகு பார்த்து அவருக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டை செய்ய முடியும். ஆனால் அதற்கு முன்னாலேயே அவரை அந்த மனமாகிய சிம்மாசனத்திலே அமர்த்தி பூஜிக்கிறாராம் பீஷ்மர். சிந்தாசனத்தோடு ஒக்கும் சிந்தை ஆசனம், சிந்தாசனம், சிந்தாசனத்தோடு ஒக்கும் சிங்காசனத்தில் ஏற்றி எந்தாய் வரணி அடியேன் என்ன தவத்தேன் என்றான். சார், நீங்க எங்க பசங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கிறதுக்காக வந்ததற்கு நாங்கள் எவ்வளவு தவம் செய்தேன்.
ஆசிரியரை அந்த காலத்தில் போற்றினார்கள். அவர்கள் போற்றி பாராட்டுகின்ற அளவுக்கு ஆசிரியர்கள் இருந்தார். இப்போ ஆசிரியர் பையன் முன்னாலேயே பக்கு பக்குன்னு சிகரெட் குடிக்கிறாரு, கஞ்சா அடிக்கிறாரு, சீட்டாடுறாரு, தண்ணி போட்டுக்கிட்டு கிளாஸுக்கு வர்றாரு. பையன் எப்படி மதிப்பான்? ஒரு பெரிய நிகழ்ச்சி. ஆசிரியருடைய பெருமையை அந்த மாணாக்கன் அவர் முன்னேயே என்னை இப்படியெல்லாம் வளர்த்தார், இப்படி பேசச் செய்தார் என்று சொல்லி பாராட்டுகிற பொழுது அந்த ஆசிரியருக்கு அப்படியே புலகாங்கிதம் அடைகிறது. நாம் என்ன என்ன சொல்லி தந்தோமோ நமக்கு மறந்து விட்டது, இவன் எல்லாம் பட்டியல் போட்டு வரிசையாக சொல்லுகிறானே. நாம் நல்லவர்களாக உயர்ந்தவர்களாக இருந்தால் நாம் உருவாக்குகிற இளைஞர்கள் இந்த நாட்டினுடைய தூண்களாக, மேன்மக்களாக, சான்றோர்களாக, அறிஞர்களாக, நல்லவர்களாக, பண்பாடு உடையவர்களாக இருப்பார்கள். நாம் பகவான் கிருஷ்ணனைப் போல நான் என்ன செய்கிறேன் என்று நீ பாராதே, நான் என்ன சொல்கிறேன் என்று கேள் என்று சொன்னால் கேட்கிற பிள்ளைகளெல்லாம் அர்ஜுனன் போன்றவர்கள் அல்ல. நீயும் நல்லவனாக, நேர்மையானவனாக, ஒழுக்கமானவனாக ஆசிரியர் நடந்து கொண்டால்தான் அந்த மாணவர்களும் அப்படி இருப்பார். அதனால் துரோணருடைய அவருடைய பண்பாடெல்லாம் இப்போ 9 பாடல்களிலே வர இருக்கிறது, கேளுங்கள். ஒரு மனிதன் எவ்வளவு உத்தமமான நிலைக்கு போக முடியும் என்பதை நீங்கள் துரோணரிடம் காணலாம். ஆனால் அவருடைய மகன் அஸ்வத்தாமன் கடைசி வரை துரியோதனன் தன்னை நம்பவில்லையே என்று 17ஆம் நாள் போர்க்களத்திலே அவன் இரவு நேரத்திலே செய்த கொடிய நிகழ்ச்சியை நீங்கள் கேள்விப்படுவீர்களானால் ஒரு ஐயர் வீட்டு பையன் இப்படி செய்யலாமா என்று நெஞ்சு நெஞ்சாக அடித்து கொண்டு வருந்துவீர்கள். காலம் மாறுகிறது. எப்படியாவது நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்று எதை செயலையும் எந்த கெட்ட செயலையும் சிலர் செய்வார். வேதனையான வாழ்க்கை முறைகள். பாரதமெல்லாம் நாம் எதற்கு படிக்கிறோம்? பண்பாடு வளர்வதற்காக. மனத்தில் ஒரு சிம்மாசனத்தை உருவாக்கி அதன் மீது அந்த துரோணரை அமர வைத்து மகிழ்வது போலே சிந்தாசனத்தோடு ஒக்கும் சிங்காசனத்தில் ஏற்றி எல்தாய் வர நீ அடியேன் என்னதவத்தேன் என்றான். இவரை போய் படிக்க போறாரு. இவர் கற்ற கல்வி உயர்ந்த கல்வி. 11ஆம் நாள் போரிலே அம்பு படுக்கையிலே கிடக்கிற பொழுது விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்னவர் இந்த பீஷ்மர். உலகத்தில் எத்தனையோ மகான்கள், ஞானிகள், பக்தர்கள் இருந்திருக்கிறார்கள். எப்போது இவன் விரும்புகிறானோ அப்போதுதான் இவனை தேடி சாவு வரும். இவனுடைய தந்தையார் சந்தனு கொடுத்த வரம் இது. ஞாபகம் இருக்கிறதா உங்களுக்கெல்லாம்? 21 வாரத்துக்கு முன்னே நாம் பார்த்தோமே. ஆக சாவு வருகிற வரை கண்டதை இவன் நினைந்து கொண்டிருக்கவில்லை. யார் யாரை கெடுப்பது, யார் யாரை திட்டி தீர்ப்பது, எவர் குடும்பத்தை கலைப்பது, எப்படி ஏமாற்றுவது. சில பேர் ஒரு நாளும் திருந்த மாட்டார்கள். தொடர்ந்து அயோக்கியத்தனமே செய்து கொண்டிருப்பார்கள். அவ்வளவு அயோக்கியத்தனத்திலும் தன் பிள்ளை நல்லபடி இருக்க வேண்டும், அவனும் நிறைய சம்பாதிக்க வேண்டும், அவனும் அதெல்லாம் நடக்கவே நடக்காது. நீங்கள் எல்லாருடைய வயிற்றெரிச்சலையும் கொட்டிக்கொண்டு நீங்கள் நன்றாக இருக்கலாம் என்று நினைத்தால் நடக்கவே நடக்காது. உங்களுக்கும் அதுதான், எனக்கும் அதுதான்.
அடுத்தவர்கள் வாழ்க்கையில் அவலங்களை உண்டாக்குகிற யாரும் நன்றாக இருந்ததாக வரலாறு கிடையாது. இந்த துரோணர் வரலாறு இணைந்து பாருங்கள். இந்த ராஜா என்ன பாடுபட போகிறான் பார்க்க போகிறோம். அந்த சந்தனு கொடுத்த வரத்தினாலே தான் விரும்புகிறவர்கள்தான் அவனுக்கு சாவு வரும். அவர் நல்ல நேரம் பார்த்து காத்திருக்கிறார். அதற்குள்ளே அவர் விஷ்ணு சகஸ்ரநாம 1000 திருநாமங்களை சொல்லி அந்த மகாவிஷ்ணுவுடைய மலரடிகளை வழிபாடு செய்கிற அந்த பீஷ்மர் படிக்க வேண்டிய அவசியமே எதுவும் கிடையாது. ஆனால் தன்னுடைய பேர பிள்ளைகளுக்கு நல்ல ஆசிரியர் கிடைத்து விட்டாரே, நான் என்ன தவம் செய்தேன் என்று அவர் காலடியிலே விழுந்து வழிபாடு செய்கிறார் பீஷ்மர். வாழ்க வாழ்க, நீடூழி வாழ்க, நீண்ட நாள் வாழ்க, ஞாலம் உய்ய வாழ்க, உலகம் போற்ற வாழ்க, உன்னதமாக வாழ்க என்று வாய் நிறைய வாழ்த்துகிறார் துரோணர். சரி, ஓய்வெடுக்கிற பொழுது தன்னுடைய வரலாறு சொல்ல வேண்டும் அல்லவா? ஒரு ஆசிரியனுடைய வரலாறை நாம் சரியாக தெரிந்து கொண்டால்தான் அவனால் வழங்கப்படுகிற கல்வி உயர்ந்ததாக இருக்குமா, தாழ்ந்ததாக இருக்குமா? வயிற்றில் ஈரத்துணியை கட்டிக்கொண்டு ஒரு ஆசிரியன் உயர்ந்த ஞானத்தை போதிக்க முடியாது. ஆசிரியர் வேண்டிய அளவு வசதி வாய்ப்போடு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் இருந்தால்தான் கவலை இல்லாமல் உயர் ஞானத்தை வழங்க முடியும். அவன் தினம் ஒரு ஆழாக்கு அரிசிக்கு 9 பேர்கிட்ட போய் கெஞ்சினோம்னா அவன் எப்படி திருக்குறளுக்கு விளக்கம் சொல்லுவான்? ஆண்டவன் அருளாலே அதெல்லாம் நல்லபடி அமைந்திருப்பதனால்தான் நிம்மதியாக ஒவ்வொரு வார்த்தைக்கும் இப்படி நான் விளக்கம் சொல்லுகிறேன். பெற்றோர்கள், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள். துரோணர் தன்னுடைய வரலாற்றை 9 பாடல்களிலே வில்லிபுத்தூரார் அதை அழகாக சொல்லுகிறார். வணக்கம். அங்கிவேச முனிவர் என்கிற மிகச்சிறந்த ஞானியினுடைய ஆசிரமத்திலே நானும் துருபதன் என்கிற மன்னனும் ஒன்றாக பயின்றோம். ஒரு சாலை மாணவர்கள், கிளாஸ்மேட்ஸ். கிளாஸ்மேட்ஸ்னா அதுக்கு இருக்கிற பெருமையே தனி. என்னோடு மிக நெருங்கி பழகினான் அந்த மன்னன், இளவரசன், சின்னஞ்சிறுவன், இளைஞன், என் போன்ற வயதை உடையவன். பழக பழகத்தான் தெரிந்தது அவன் உடம்பு முழுக்க பொய் என்று. சில பேர் அழகா இருப்பார்கள், மூக்கு மொழியுமாக இருப்பார்கள், எல்லாரையும் கவரக்கூடிய தேஜஸ் இருக்கும். சில பெண்கள் அப்படியே இருப்பார்கள். விபச்சார விடுதியினுடைய தலைவியாக இருக்க வேண்டியவள் வீட்டில் இருப்பாள். எல்லா கவர்ச்சியும் இருக்கும், உடம்பு முழுக்க பொய், விஷம். அதை சொல்றார் வில்லிபுத்தூர் ஆழ்வார். அவன் அரசன் வீட்டு பிள்ளையாக இருந்தாலும் அவனுடைய உடல் முழுவதும் பொய்யினாலானது. ஏதம் மெய் பெற்றனைய யாகசேனன் என்பான். ஏதம்னா குற்றம். கந்த புராணத்திலே முருகனை பற்றி சொல்லுகிற பொழுது ஏதமில் குழவி போல்வான் சிவனோடு பேதகன் அல்லன் என்று பேசுவார் கச்சியப்பர். ஏதம் குற்றம் எதுவும் இல்லாத சின்னஞ்சிறு பாலகனாக அந்த ஞான வேலன் இருக்கிறான்.
கடைசி வரை அந்த சூரபன்மன் அவனை புரிந்து கொள்ளவே இல்லை. பல்கூட சரியாக முளைக்காத இவன் என்னோடு போரிட்டு என்னை கொல்வான் என்று பேசுகிறாயே தம்பி சிங்கமுகா என்றெல்லாம் கேலி பேசுகிறான். அந்த முருகனை நீயும் நானும் நம்முடைய அறிவினாலே அளந்துவிட முடியாது என்று எவ்வளவோ எடுத்து சொல்லுகிறான் சிங்கமுகன். அவன் கேட்பதில்லை. ஞானந்தான் உருவாகிய நாயகன் தனது இயல்பை நானும் நீயுமாய் இசைத்தலும் என்றால் அகுது எளிதோ, மோனம் தீர்கலா முனிவரும் காண்கிறர் முற்றும் தானும் தன் தன்மையது அறிந்திலாதான் என்று பேசுவார் கச்சியப்பர் சிங்கமுகன் வாயிலாக. இந்த ஏதம்ங்கிற சொல் அங்க வருகிறது, திருக்குறளிலேயும் வருகிறது. இந்த சொல்லெல்லாம் இப்போது வழக்கத்திலே இல்லை. பொய்யே வடிவாக மெய் அணைய, ஏதமே மெய் அணைய. பார்த்தால் நன்றாக இருக்கிறான், நல்ல உடை அணிந்து கொண்டிருக்கிறான், உள்ளமெல்லாம் வஞ்சகம். எப்படி மற்றவர்களை ஏமாற்றுவது, நம்பிக்கை துரோகம் செய்வது, அவர்கள் குடியை எப்படி கெடுப்பது, எப்படியாவது நாம் சுவையான உணவு உண்டு நாம் மகிழ்ச்சியாக இருந்தால் போதும், பொழுதுபோக்கினால் போதும், மற்றவர்களை பற்றி ஒன்றும் கவலை இல்லை என்று இப்போது நாட்டிலே ஏறத்தாழ 80 விழுக்காடு மக்கள் அப்படித்தான் இருக்கிறார்கள். அதனால்தான் இந்த நாடு இப்படி இருக்கிறது. ஆனால் துரோணர் எப்படி வாழ்ந்திருக்கிறார் பின்னே பாருங்கள், அருமையான தொடர்கள். ஏதம்மை பெற்றனைய யாகசேனன் என்பான். அவனுக்கு அப்ப பேரு யாகசேனன். சேனன்னா கூடவே இருப்பது, யாகத்திலே பிறந்தவன் என்று பொருள். வசுசேனன்னு நாம பார்த்தோம். கர்ணன் பிறந்த பொழுது அவனுக்கு இட்ட பெயர் செல்வத்தோடு வந்தவன் ஆகையினாலே அவனுக்கு வசுசேனன் என்று பெயர். போதமில்லான் என்பால் பூட்டு நண்பு பூண்டான், அறிவு இல்லாதவன். ஆகவே எப்ப பார்த்தாலும் என் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு வாத்தியார் என்ன சொல்றாரு, அதுக்கு என்ன அர்த்தம், அது எப்படி நீ புரிஞ்சுக்கிட்ட, எப்படி மனப்பாடம் செய்வது என்று அதை கேட்டு கேட்டு பழகுவதற்காக நட்பு உள்ளவன் போல ஏமாற்றி பழகினான். போதமில்லான் என்பால் பூட்டு நண்பு பூண்டான். அக்னிவேச முனிவர் பாதம் பணிந்து எல்லா கலைகளையும் நாங்கள் கற்றோம். அவர் பெரிய ஞானி அக்னிவேச முனிவர். இப்ப இவனோடு சேர்ந்து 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 கண்ணுக்குட்டி, நல்ல கண்ணுக்குட்டிகளோடு சேர்க்கிற பொழுது அதுவும் நல்ல கண்ணுக்குட்டி ஆயிடும். துரோணரோடு சேர்ந்து சேர்ந்து யாகசேனனும் முதல்ல 20 மார்க் வாங்கினான், 30 வாங்கினான், 40 வாங்கினான், 50 வாங்கினான், 60 வாங்கினான், 70 வாங்கினான், 90 வரைக்குமே வந்துட்டான், ஜில்லாயிட்டான். தானும் வல்லனாகி தன்போல் என்னை வைத்தான். நம்மை ஏமாற்றுகிற இடம் இதுதான்.
பெரிய பணக்காரர் வீட்டு பிள்ளைகள் நமக்கு காஃபி வாங்கி தருகிறார்கள், டிஃபன் வாங்கி தருகிறார்கள், சினிமாவுக்கு கூட்டி போகிறார்கள், ஏற்காடுக்கு அழைத்து போகிறார்கள், வேண்டிய ஏற்பாடெல்லாம் செய்து தருகிறார்கள் என்று நம்முடைய பல ஏழை இளைஞர்கள் கெட்டு குட்டிச்சுவராக போகிறார்கள். எல்லா படங்களிலும் அதுதான் கருத்தாக வருகிறது. அதையே வலிந்து வலிந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். பழகி பழகி இந்த துரோணரை எப்படி ஏமாற்றுகிறான் திட்டமிட்டு தன்னை போல் வைத்தான். தானும் வல்லனாகி தன்போல் என்னை வைத்தான். எங்க போனாலும் நீ நம்ம சமண்டா, ஈக்குவல்றா, நம்ம நாரா பில்லு கொடுக்க சொன்னது ஒரு கொடுக்கல, வசதி இல்லை. இப்படி படிப்படியாக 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 இந்த துரோணருடைய உள்ளத்தில் யாகசேனன் நட்பு வெறியை உண்டாக்கி விட்டான். நட்பின் பெருமையை உள்ளவாறு உணர்ந்தவர் துரோணர். நட்பு என்பது உன்னதமானது. நாம் செய்வது போலே, நம்மில் சிலர் செய்வது போல ஏமாற்றுவதற்காகவே, வஞ்சிப்பதற்காகவே, அவர்களிடம் இருக்கிற பொருளை கவர்வதற்காகவே நடிப்பது அல்ல நட்பு. நட்பு என்பது எதையும் எதிர்பார்க்காததான் உண்மையான நட்பு. துரோணருக்கு மகிழ்ச்சி. பேசிக்கிட்டே வர்ற யாகசேனன் என்ன சொல்கிறான்? கல்வியெல்லாம் கற்றுவிட்டு நாம் அவரவர்கள் இடம் சென்று சேர்வோம், நான் இந்த நாட்டினுடைய மன்னனாக ஆவேன், எங்க அப்பா இறந்த பின்னாலே நமக்கு தானாக முடிசூட்டு விழா மற்றவர்களெல்லாம் செய்வார்கள், எங்க அப்பா இருக்கிற பொழுதே செய்வார், அவர் இறந்து போனால் ராஜ்யம் முழுவதும் எனக்கே சொந்தமாகும், உனக்கு பாதி ராஜ்யம். நம்பலாமா? நாமெல்லாம் அறிவாளியா இருக்கணும். நம்ம ஆளுவ ரொம்ப பேர் ஈனாவானாவா இருப்பான், எளிச்சவாயனா இருப்பான். டேய் எல்லாம் உனக்கு தாண்டா அம்மா. சிலர் இன்னும் ஒருபடி மேல போய் ஏண்டா உனக்கு கல்யாணம் ஆனாம்பா. அவ்வளவு வெளிச்சமான குணம். அதுலேயுமா அவன் பங்கு தர முடியும்? அவன் சொல்லுகிற பொழுதே ஏமாற்றுவதற்காக சொல்லுகிறான். அந்த நேரத்தில் அவனுக்கு ஒரு காரியம் ஆக வேண்டும் என்று சொன்னால் எதையும் செய்வார்கள். விபச்சாரத்தனம் என்று அதை சொல்லுவார்கள். இப்போ கடுமையான சொல்லை கூட நாம் இன்னும் சொல்லலாம். இந்த குணங்களை எல்லாம் நாம் விட்டு எறிந்து தூக்கி எறிய வேண்டும். அப்பொழுதுதான் மேலான மக்களாக மகிழ்ச்சியோடு, உண்மையான மகிழ்ச்சியோடு வாழலாம். அது இல்லாமல் நீங்கள் எவ்வளவு பெரிய ஏசியில இருந்து என்ன, சோஃபாவில் படுத்து என்ன, அதெல்லாம் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்வதுதான். ரொம்ப அழகா சொல்லுகிறார் நம்முடைய வில்லிபுத்தூர் ஆழ்வார். உன்னை ஆள வைப்பேன் உலகில் பாதி என்றான் துரோணர். பலே பேஷ், நீதான் அன்பை, நட்பை, தோழமையை, உண்மையான நெருக்கமான தோழமையை உண்மையிலேயே உணர்ந்தவன் நீதான், பலே பேஷ் என்று பாராட்டுகிறார் துரோணர். விவரம் இல்லாதவர்கள்.
கொஞ்ச நாள் ஆனது. அவரவர்கள் அவரவர்களுடைய இடத்திற்கு சென்று விடுகிறார்கள். பிருஷத மகாராஜன் புவியை துருபதனுக்கு அளித்து மாண்டான். யாகசேனனுடைய தந்தையாருடைய பெயர் பிருஷத மகாராஜன். மகனே, நீ எல்லா கலைகளையும் கற்றுவிட்டாய், வாழ்க வாழ், உன்னை நான் அரசனாக்குகிறேன் என்று அவனுக்கு முடிசூட்டு விழா நடத்தி இந்த செய்தியெல்லாம் துரோணருக்கு தெரிகிறது. உடனே இவர் பெரிய பைய தூக்கிட்டு போய் எனக்கு பாதி ராஜ்யம் கொடு என்று கேட்கவில்லை. இங்கேதான் நீங்கள் பார்க்க வேண்டும். நம்மை இவர்கள் ஏமாற்றுகிறார்கள், வஞ்சனை புரிகிறார்கள், நம்மால் எதுவும் நடக்கிற வரை நம்மை பாராட்டுவது போல நடிப்பார்கள், நம்மிடம் இருந்து எல்லாவற்றையும் பிடுங்கிக் கொண்ட பின்னர் நம்மை இவர்கள் கட்டாயம் அவமதிப்பார்கள், மிக கேவலமானவர்கள் முன்னே நம்மை கொண்டு வந்து நிறுத்தி நம்மை அவமானப்படுத்துவார்கள் என்பதெல்லாம் அவர்களுக்கு தெரியும். ஞானிகளுக்கு தெரிந்தே அந்த நட்புக்காக பழகுவார்கள். நான் அடிக்கடி சொல்வது உண்டு, தீயவனுக்கு அவ்வளவு துணிவு இருக்குமானால் நல்லவனுக்கு எவ்வளவு துணிவு இருக்கும் என்று பேசுவேன். அவர்கள் நாம் ஒன்றும் தெரியாதவர்கள், துணிவு இல்லாதவர்கள், ஏமாளிகள், யாரும் நமக்கு உதவிக்கு இல்லை என்றெல்லாம் நினைத்து கொண்டிருப்பார். முருகா என்று நாம் சொன்னால் போதும், குடும்பமே இல்லாமல் போய்விடும். அது துரோணர் அப்படி சொல்ல போகிறார். ரொம்ப அழகான இடம், நான் அப்படியே மெய்மறந்து படித்த இடம் அது. தன்னுடைய வகுப்பு தோழன் அரசனாக ஆகிவிட்டான் என்று கோணிப்பையை எடுத்துக்கொண்டு குடுகுடு என்று ஓடவில்லை துரோணர். அப்படி போயிருந்தால் அவர்தான் மட்டம், மகா மட்டம். இப்ப நம்ம கூட பழகுவார்கள். நம்ம ஆபீஸ்லயே பியூனா இருப்பாரு, அவர் நடிப்பாரு, நடிப்புல நல்லா மேலே வருவார், ரஜினி மாதிரி பெரிய ஆளாக ஆயிடுவார். நான் எப்போ வருவேன் எங்கே வருவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லுவார். சீஃப் மினிஸ்டர் ஆயிடுவார். உடனே நம்மகிட்ட வேலை செஞ்சானேன்னு நாம் போய், தம்பி எனக்கு ஒரு டெண்டர் கூட ஒரு கான்ட்ராக்ட் கூட நான் நிற்கிறது, அதை விட கேவலம் உலகத்திலேயே கிடையாது. துரோணருடைய குணத்தை பாருங்கள். தனத்தில் ஆசையின்றி தவமே தனமென்றெண்ணி, முடிந்தால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எல்லாரையும் பைத்தியக்காரனாக்கி விடுகிறேன் என்று யார் நினைக்காதீர்கள். இதெல்லாம் நாம் வாழ வேண்டிய முறை. நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு அடுத்தவர்களை கெடுத்து நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதாக நினைத்து கொண்டு வாழ்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுடைய பரம்பரையே கெட்டு குட்டிச்சவராக போகும். திருவள்ளுவர் சொல்றார், நீங்க எத்தனை அறிஞர்களோடு உட்கார்ந்து பேசி முடிவு எடுங்கள், ஒருவருக்கு வருகிற நல்ல வாய்ப்பை ஒருவன் கெடுப்பானேயானால் அவன் அப்போதைக்கு மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஆனால் அவனுடைய சுற்றத்தார்கள் உண்ண உணவும் கட்டத் துணியும் இன்றி அலைவார்கள்.
கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம், உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும். இதெல்லாம் யாரும் லாஜிக்கலா குடுவையில போட்டு ஆட்டி வேதியியல் முறையில பிசிக்ஸ் முறையில இதையெல்லாம் உறுதி செய்ய முடியாது. பாட்டை கேளுங்க. துரோணர் எப்படி வாழ்கிறார்? தனத்தில் ஆசை இன்றி, பணத்துல அவர் கொஞ்சம் கூட ஆசை இல்லை. எது சார் அவருக்கு ஆசை? எது நல்லது தனம் என்று நினைக்கிறார்? தவமே தனம் என்றெண்ணி வனத்தில் உண்டி கொண்டே மகிழ்வுற்று வைகும் நாளில். காட்டுல அப்படியே போக வேண்டியது, கந்த மூலங்களை அருந்துவது, காய்கனி கிழங்குகளை சாப்பிடுவது, சிவா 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 என்று சிவபெருமானையே நினைந்து உருகுவது. பணத்தில் ஆசை கிடையாது. ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய வாழ்க்கையில பல நிகழ்ச்சிகள் நடந்திருக்கின்றன. ஒரு அன்பருடைய இல்லத்திலே போய் தங்குகிறார். இரவு முழுவதுக்கும் அவருக்கு தூக்கமே வரல. என்னடா இது, எல்லா வசதியும் செய்து கொடுத்தோமே, இவருக்கு தூக்கம் வரலையே அப்படின்னு பார்த்தா விடியற் காலையில போய் என்ன படுக்கையில் ஏதாவது கோளாறா என்று அவர் படுத்திருந்த படுக்கையில இருந்த தலையணையை தூக்கி பார்த்தா கீழே ஒரு 10 ரூபா நோட்டு இருந்துச்சு. அந்த 10 ரூபா நோட்டு தலையணைக்கு அடியில இருந்தது. அவருடைய உள்ளம் காமம் காஞ்சனம் இரண்டையும் வெறுத்து ஒதுக்கிய உள்ளம். காமம் என்றால் ஆசை, பார்ப்பதையெல்லாம் அடைய வேண்டும் என்கின்ற ஆசை. காஞ்சனம் என்றால் பவுன், பொண்ணு, வருமானம். இந்த ரெண்டையும் வெறுத்தவருடைய தலையணையில் கீழே 10 ரூபா நோட்டு இருக்க போய் அவருக்கு தூக்கமே வரல. இப்ப நாம கணா காண்றதை எப்படி காண்றோம்? அண்ணாமலையில காண்றாரு, 300 கோடி ஒரு மாசத்துல தீர்த்து விடப்பா 30 கோடின்னு. நம்மால் என்னங்கிறான், ஒரு நொடி குடியா நான் 3000 கோடி தீர்க்கிறேங்கிறான். தனத்தில் ஆசை இன்றி தவமே தனமென்றெண்ணி வனத்தில் உண்டி கொண்டே மகிழ்வுற்றொரு சார்வைகி ஜனத்தில் அருளால் இல்வாழ் தருமம் தவற வண்ணம் இனத்தின் மிக்க கிருவார்க்கு இளையாள் இவளை வேட்டேன். மனிதனுக்கு நல்லது செய்யறதும் சரி, கெட்டது செய்யறதும் சரி, கல்யாணம் தான். இவர் பாட்டுக்கு ஜாலியா பிரம்மச்சாரியா காடு மேடுகளிலே அலைந்து திரிந்து கந்த மூலங்களை உண்டு மகிழ்ச்சியா இருந்தார். எதிர்பாராமல் இந்த கிருபாச்சாரியாருடைய தங்கை கிருபிய பார்த்துட்டார். I love you, விஷயம் முடிஞ்சது. அவளை விரும்பினார், திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று அந்த துரோணர் விரும்பினார். வந்தது சகனம், கல்யாணம் ஆகி போச்சு. கல்யாணம் ஆனா என்ன, சிவா சிவா என்னவர் வீட்டுல குவா குவா என்ற ஒலி கேட்கிறது.
சிவா சிவான்னு ஒரு வீட்டுல குவா குவா என்ற ஒலி கேட்கிறது. அந்த குழந்தை யாருடைய அருளால் கிடைத்ததான்? தமிழ் கேளுங்க ஐயா, வில்லிபுத்தூரார் தமிழ். கந்தமகவையின்ற காளகண்டன் அருளால், கந்தமகவையின்ற காளகண்டன் அருளால். எப்போ பொம்பளை தான் பிள்ளை பெப்பா, ஆனா முருகனை பெற்றது ஆம்பளை. அதனாலதான் முருகன் ஒருவன் தான் ஆண் பிள்ளை என்று சொல்லுவார். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து வந்த 6 தீப்பொறிகளிலே இருந்து 6 குழந்தைகள் வந்து சரவண பொய்களிலே வளர்ந்து அகில லோக ஏக நாயகி வந்து எடுத்து ஒன்று சேர்த்து அரவணைத்த பொழுது ஆறுமுக பெருமானாக ஆனவன் அல்லவா அந்த ஞானவேலன். அதனால அந்த கந்தம்மகவு தந்த காளகண்டன் அருளால் வந்தம்மக விம்மகவும் வறுமை வர வளர்ந்தான். போச்சுரா, சிவபெருமான் பிள்ளைய கொடுத்தாரு, ரூபா வேணும்ல. உலகத்திலேயே மிகவும் கொடுமையானது வறுமை, அதுவும் இளமையில் வறுமை கொடுமையானது. அதனாலதான் இளமையில ஒரு பையன் வாடுகிறானே என்று உதவி செய்து நான் மாட்டிக்கிட்டேன். இந்த இளமையில் வறுமை கூடாது என்று ரொம்ப கொடுமையான செய்திகள் வருகின்றன. வந்த மகவு இம்மகவும் வறுமை வளர வளர்ந்தான். அட இவன் பிறந்தானே கொஞ்சம் வசதி வரணும் அல்லவா, இருக்கிற வசதியும் குறையுது. வறுமை வளர வளர்ந்தான். இந்த மகவும் ஐயாண்டு இளமை அறியாது எனலால், 5 வயது குழந்தையாக இருக்கிற வரையிலே அவன் பட்ட பாடு சொல்ல மாளாதது. தந்த மகவை நோக்கி தாயும் பெருகத் தளர்வாள். அங்க பசுமாட்டு பால் கிடையாது, மாவை கரைச்சி கரைச்சி குழந்தைக்கு ஊட்டினார்கள். மாவின் பாலே அன்றி மரபுக்குரிய மைந்தன் ஆவின் பால் கண்டறியான் அதனால் வருந்தி அந்த கோவின் பால் எய்துதலும் கோமான் யார் நீ என்ன நாவின் பாலால் நடுங்கி நான் உன் நண்பன் என்றேன். வந்தவர் பீஷ்மரிடம் தன் வரலாற்றை சொல்லுகிறார். மாவை கரைச்சி கரைச்சி ஊத்தனமே தவிர பசுமாட்டு பாலை என் குழந்தைக்கு நாங்கள் கொடுக்க முடியவில்லை. ஆகவே என் தோழன் மன்னன் ஆகிவிட்டான், அவனிடம் சென்று ஒரு பசுமாடு பெற்று வருவோம் என்றுதான் நான் அந்த துருபதனுடைய நாட்டிற்கு சென்று அவனுடைய அரண்மனைக்கு சென்று நின்றால் யார் நீங்கிறான்? எப்படி இருக்கும்? என் ராஜ்யத்தில் உனக்கு பாதி தருகிறேன், நான் உன்னுடைய வகுப்பு தோழன், கிளாஸ்மேட்டு, தோளுக்கு தோள் எல்லாம் சொன்னவன் கோமான் யார் நீ என்ன நாவின்பாலால் நடுங்கி நான் உன் நண்பன் என்றேன். கேட்ட உடனே என் உடம்பெல்லாம் நடுங்கி விட்டது.
என்னப்பா அதுக்கு மேல அவன் சொன்னான், ஏய் தாடி, என்ன இங்க வாதாடி வந்து பேச வந்திருக்கிறா, என்ன என்ன வளர்ற, என்ன கிளாஸ், என்ன எந்த பள்ளிக்கூடத்துல படிச்சோம், எந்த கிளாஸ்மேட்டு, ஏய் இவனை கொஞ்சம் வெளியே அனுப்பு. எப்படி இருந்திருக்கும் துரோணருக்கு? மன்னன் யான் நீ முனிவன், மரபால் எனக்கு உனக்கு என்ன நண்பு உண்டு, என்னை ஏசி நகை செய்து இகழ்ந்தான். இதுதான் மனோதத்துவ ரீதியிலே துருபதன் செய்த மிகப்பெரிய பிழை. அந்த பிழைக்காக, அவன் செய்த தவறுக்காக நம்மிடம் உதவி பெற்றவர்கள் நன்றி மறந்தவர்களாக இருந்தால் கூட பரவாயில்லை, நம்மை கேலியும் கிண்டலும் அவர்கள் செய்வார்களே ஆனால் அவர்கள் சென்று சேர்கிற நரகம் கொடிய நரகமாக இருக்கும். எப்பேற்பட்ட உதவியை இந்த துரோணர் அவனுக்கு பள்ளியிலே செய்திருக்கிறார், ஞானத்தை வழங்கி இருக்கிறார். இப்ப யார் நீ என்று கேட்டதோடு மாற்றமல்லாமல், நான் ராஜா நீ கூஜா, நான் அரசன் நீ ஆண்டி என்று ஏசி நகை செய்து இகழ்ந்தான். இது நட்பின் பெருமைக்கு எவ்வளவு கேவலம் என்பதை நீங்கள் உணருங்கள். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த வாரம் காணலாம் என்று சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.